ஒசூர் அருகே திருமணம் தாண்டிய உறவில் இருந்த தந்தையை தட்டி கேட்ட சென்ற மகனை தந்தை தாக்கியதால் மகன் மற்றும் தாய் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த மீனந்தொட்டி கிராமத்தை சேர்ந்த பசவராஜ் ராணியம்மா தம்பதியினருக்கு வெங்கட்ராஜ் என்ற மகன் உள்ளார். கூலி தொழிலாளியான பசவராஜ் அதே ஊரை சேர்ந்த பெண் ஒருவருடன் திருமணத்திற்கு மீறிய உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பசவராஜ் மற்றும் ராணியம்மா இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ராணியம்மா மற்றும் அவரது மகன் வெங்கட்ராஜையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த வெங்கட்ராஜ் உயிரை மாய்த்து கொண்டார். இதனை அடுத்து மகன் இறந்த சோகத்தில் தாயும் உயிரை மாய்த்து கொண்டு உள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த பேரிகை காவல்துறையினர் மகன் மற்றும் தாய் ஆகியோரது சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர்.